Hello friends, welcome to Priyaraj Lifestyle. வாங்க இன்றைக்கி சூப்பரான வாழைக்காய் பொரியல் தான் எப்படி செய்யுதுன்ட்டு பார்க்கலாம். இது வந்துட்டு ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி மெத்தடில் இப்படி செஞ்சு பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு குயிக்காக பார்த்துடலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வாழைக்காய் வேணுமோ கூட எடுத்துக்கலாம். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்துகிட்டு இப்போ இது மேலே இருக்கிற தோல் எல்லாமே ரிமூவ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த மாதிரி நைஃப் வச்சு காம்பு பகுதியிலேருந்து இந்த மாதிரி லைட்டாக ஒடிச்சு விட்டு இப்படி இழுத்தோம்னா நான் அந்த எல்லாமே மேலே இருக்கிற தோல் எல்லாமே சூப்பராக வந்துடும். நான் வீடியோவில் எப்படி காட்டணும் அதே மாதிரி நீங்களும் பார்த்து அந்த தோலை எடுத்துகிட்டு இப்போ நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி பார்த்து நீங்களும் கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பெருசாக இல்லாமல் ரொம்பவும் மெலிசாக இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லைன்னா கருப்பாயிடும். இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். இதில் வந்துட்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். நான் சட்டியில் செய்கிறதுனால இன்னுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். வாழைக்காயில் வந்து நிறைய வாயு இருக்கும், அதனால் நிறைய பேர் பயந்துட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஏழு எட்டு பூண்டு எடுத்து இந்த மாதிரி நசுக்கிட்டு சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் சின்ன சைஸாக எடுத்து அதையும் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ரெசிபிக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் இப்பயே சேர்த்துக்கிறேன். வாழைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்தோம்னா அது அங்கங்கே நின்றும், அதனால் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா உப்பையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டேன். இப்போ வாழைக்காயும் தண்ணியெல்லாம் இருத்துட்டு வாழைக்காயை மட்டும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் உப்பு எல்லாமே ஒன்று சேர நல்லா கலந்து வரும் எல்லாத்துக்கூடையும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். சிம்மில் மாற்றிடணும் அடுப்பை வந்து. இப்போ சிம்மில் மாற்றிட்டு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். இடையிடையில வந்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி இடையிடையில கலந்து விட்டுக்கலாம். மறுபடியும் மூடி போட்டு வச்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் நம்ம இடையிடையில கலந்து விட்டு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். உங்கள் விருப்பத்துக்கேற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. உங்கள் காரத்துக்கேற்ப உங்கள் மிளகாய்த்தூள் எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு தெரியும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வாழைக்காய் கூட மிக்ஸ் ஆகிற மாதிரி மிளகாய்த்தூள் நல்லா கலந்து விடணும். ஒரு டைம் நல்லா பரட்டி விட்டுடலாம்.
பரட்டி விட்டுட்டு பச்சை வாசனை போகணும் மிளகாய்த்தூளோட, அதனால் ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கலாம். வாழைக்காய்பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் வந்து வேறு ஒரு ரெசிபி பார்க்கலாம். இது வந்து எல்லா சாதத்துக்குமே சூப்பராக இருக்கும். சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.